பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம். நான் ஆந்திர மாநில சங்கத்து மற்றும் நாடார் பேரவையின் தலைவருமான ராம்குமார் பேசுகிறேன். இப்போ ஒரு பெரும் சர்ச்சை போய்கிட்டு இருக்கு, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது சர்ச்சை என்னன்னா, இப்போ இந்த லட்டில் இது கலந்துட்டாங்கன்றது ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இறைச்சி உள்ள கொழுப்புலேருந்து எடுக்கப்பட்ட நெய்யில் யூஸ் பண்ணாங்கன்றது பிரச்சனையும் மாபெரும் பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் வந்து என்னென்னா, 2 நாட்களுக்கு முன்பு நமது மாண்புமிகு ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். என்னென்னா, இப்போ கடந்த ஆட்சியில் எத்தனையோ பிரச்சனைகள் எத்தனையோ நம்ம பண்ணியிருக்காங்க, ஆனால் கடைசியில் அவங்க திருப்பதி கோவிலை கூட விட்டு வைக்கலன்ற மாதிரி பேசியிருந்தார். என்ன சார், என்ன அந்த விவரம்னு அவர் சொன்னார்னா, அங்கே யூஸ் பண்ணுற எண்ணெயில் விலங்குகள் எண்ணெயை கூட நெய்யாக யூஸ் பண்ணியிருக்காங்க என்ற ஒரு மாபெரும் ஒரு குற்றச்சாட்டை வைத்து எல்லோரையும் திகில்பட செய்து வைத்தார். அதற்கு காரணமும் உண்டு. என்னவென்றால், அவர் ஆட்சி ஏற்பட்ட முதல் நாளோ மறுநாளோ தெரியவில்லை, அன்று ஒரு லட்டுவை ஆய்வுக்கு அனுப்பி வைத்துள்ளார். அந்த ஆய்வு நடந்தது வந்து நம்ம இங்கே குஜராத்தில் இருக்க பால்வளை ஆராய்ச்சி மையத்தில் இது நடந்திருக்கு. அதில் வந்து இந்த குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. என்னென்னா, பன்றி இறைச்சியில் இருக்கிற அந்த கொழுப்புலேருந்து எடுத்த எண்ணெயும், அதே மாதிரியா மாட்டு கொழுப்புல இருந்த எண்ணெயும் மீன் எண்ணெய் என்ற அவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது மாபெரும் பெரிய சர்ச்சைக்கு ஆகிட்டு இருக்கு. உண்மையாக இந்த உண்மைத்தன்மை எப்படி என்றது இன்னும் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய உள்ளது. முக்கியமான தகவல் ஒன்று, அதாவது திருப்பதி கோயிலுக்கு ஒரு நாளுக்கு வந்து 3.5 லட்சம் லட்டு மேனுஃபேக்சர் ஆகுது, அதாவது தயாராகிறது. அதற்கான எண்ணெய் 14 டன்கள் டெய்லி உபயோகிக்கப்படுகிறது. இந்த 14 டன் எண்ணெய் வந்து 5 நிறுவனங்களுக்கு ஆர்டர் கொடுத்திருந்து, அதாவது ஒப்பந்தம் செய்திருக்காங்க 5 நிறுவனங்களுக்கு. இந்த 5 நிறுவனங்களில் வந்து ஒரு நிறுவனம், அதாவது டில்லியை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் இந்த கலப்படத்தை செய்ததாக சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டியிருக்கார். ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட செயல் அதிகாரி சம்பல் ராவ் என்றவர் இதை அவர் தான் அந்த ஆய்வு அறிக்கையை கொடுத்திருக்காரு, இதில் சேர்ந்ததுன்னு. இதுதான் அவங்க செய்த குற்றச்சாட்டு. ஆனால் வைஎஸ் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து இது முற்றிலும் அரசியல் கோணமாக நடத்தப்பட்ட குற்ற, இது என் மேல் சுமத்தப்பட்டது, இது முற்றிலும் உண்மை கிடையாது ஆனால் அவர் அறிக்கை கொடுத்துருக்காரு. அறிக்கை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அன்று நேற்றும் முந்தா நேற்று தெரியல, அவங்க ஒரு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஹைகோர்ட்டில் பிட்டிஷன் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பிட்டிஷன் தாக்கலில் அவர் வந்து இது முற்றிலும் அரசியல் கோணமாக எங்கள் மேலே இந்த மாதிரி குற்றங்களை இவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் இந்த இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மதம் இல்லை, நீங்கள் எங்களுக்கு ஒரு பெட்டிஷன் தாக்கல் பண்ணியிருக்காங்க, இதுக்கு எந்த உண்மையும் இல்லை. அந்த பெட்டிஷனுக்கு அவங்க வந்து ஹைகோர்ட்டில் வந்து புதன்கிழமை விசாரணை நடத்துவதாக கூறியிருக்கிறாங்க. அது மட்டுமின்றி எங்கள் இங்கே திருப்பதியை சேர்ந்த எம்எல்ஏ அவர் வந்து 6 மாதமாக அவர் தான் இப்போ கடைசியில் சேர்மேனாக இருந்தவர். அவர் வந்து நான் இந்த தவறு செய்யவில்லை, நான் எப்பயுமே சாமிக்கு கைங்கரியத்தில் நான் ரொம்ப உண்மையானவன் நான் அப்படின்னு என் ஃபேமிலியை வந்து அந்த மாதிரி செஞ்சிருந்தால் நாங்கள் தான் அதற்கு தண்டனைக்குள்ளியாகிறவங்க இல்லைனமா என்ற மாதிரி அவர் பேசியிருக்கார். அது மட்டுமல்ல, இதற்கு முன்பு அதாவது ஜெகன்மோகன் ரெட்டியுடைய சித்தப்பா என்றவர் சுப்பா ரெட்டி என்றவர் அவர் வந்து 4.5 ஆண்டுகளாக அவர்தான் சேர்மனாக இருந்தவர். இவர் என்ன சொல்லியிருக்கார், நான் வந்து என் குடும்பத்தோடு வந்து கோவிலுக்கு வந்து நான் சத்தியம் பண்ணுகிறேன், என் குடும்பத்தாரெல்லாம் வந்து சரி, அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்க, நாங்கள் செஞ்சது குற்றமா இல்லையன்றது என்ற மாதிரி அவரும் பேசியிருக்கிறார். இது போன்ற இங்கே அரசியல் சர்ச்சைகளும் அது மட்டுமின்றி இந்த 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 குற்றச்சாட்டுகளும் இப்போ உண்மை என்றால் இதை வந்து ஒரு ஆவணத்தையே நம்ம வச்சு நம்ம செய்ய முடியாது. இன்னும் 4-5 லேபுக்கு அனுப்பிச்சு உண்மையிலே இது நடந்திருந்தால் நம்ம இதுக்கு தக்க கௌரவ, அதாவது இதில் வந்து இன்னொரு விஷயம் எடுத்துக்கின்னா மத்தியில் கூட டெல்லியில இருந்து கூட இதை நட்டா அவர்கள் கூட இதை பற்றி பரிந்துரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் இதில் தலையிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது, என்ன உண்மைத்தன்மைன்றது அவங்களும் விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது உடனடியாக இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதாவது tirupati என்றாலே எல்லாருமே ஒரு புனிதமானது. மக்கள் உணர்வு பூர்வமாக இங்கே வந்து சாமியை கும்பிட்டு வந்து அந்த லட்டு பிரசாதத்தை வந்து ரொம்ப அதாவது அளவுக்கு அதாவது அந்த அந்த கலியுக வெங்கடேஸ்வரரே அந்த லட்டு கொடுத்த மாதிரி அந்த அளவுக்கு அவ்வளோ புனிதத்தோடு அந்த லட்டை கையில் வாங்கும்போது கூட அவர்கள் செருப்பு காலணியில் அணியாமல் அந்த லட்டை பெறுவார்கள். அவ்வளோ புனிதம். அந்த புனிதத்தை கெடுக்கும் வகையில் இது இன்று அமைந்துள்ளது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு நடந்திருக்குது. அதாவது நம்ம தமிழ் மக்கள் வந்து சென்னையிலேருந்து இன்னைக்கு வந்து பல்வேறு மக்கள் நடைபாதையாக நடந்து வந்து இங்கே சாமி தரிசனத்தை பண்ணிக்கிட்டு அவங்க கடைசியில் ஒரு லட்டு வாங்குறதுக்கு கூட பல ஒரு 10 ஒரு 100 200 கியூவில் காத்திருந்து அவ்வளோ அந்த புனிதமான லட்டை வாங்கிட்டு போகிறாங்க. இது வந்து பக்தர்கள் உணர்வுகளை பாதிக்கப்படுது. இந்த மாதிரி நிகழ்வுகள் அடுத்து நடக்காமல் நம்ம பார்த்துக்கிறதுக்கு இருக்கணும். அது மட்டுமன்ற இந்த நிறுவனங்கள் இப்போ இந்த டெல்லி நிறுவனம்னு சொல்கிறாங்களே, இவங்க எங்கெங்கே சப்ளை பண்ணியிருக்காங்க, இது வெறும் tirupati மட்டுமல்ல, தமிழகத்திலையும் வேறு எங்கெங்கே சப்ளை நடந்திருக்கு, வேறு கோயில்கள் இந்த மாதிரி பிரச்சனை இதை இங்கே ஆந்திராவில் நடனால உடனடியே இது வெளியில் வந்துருச்சு. ஆனால் தமிழகத்தில் இது சிலர் கருத்து சொல்கிறாங்க, அங்கேருந்தா இதை வெளியில் வந்திருக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த நிறுவனங்கள் எங்கெங்கே நெய் சப்ளை பண்ணியிருக்காங்களோ அதையெல்லாம் மட்டும் ஆய்வு பண்ணி தக்க அந்த நிறுவனங்களுக்கு பெனால்ட்டி தண்டனை வழங்குமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமோ வெங்கடாசாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. நமஸ்தே.